ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு கப் அரிசி வச்சு ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எந்த கப்பில் அரிசி அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கரெக்டாக அளந்துக்கோங்க. இதுக்கு பச்சரிசி எடுத்திங்கன்னா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊறியிருக்கு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் இதை தண்ணியோட இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கப் பச்சரிசிக்கு ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்க்கணும். இந்த தேங்காய் துருவல் சேர்க்குறது தான் இதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் இதில் ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இனிப்புக்காக நான் இதில் ஒரு கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலைன்னா அதுக்கு பதில் வெல்லம் சேர்க்கலாம். வெல்லம் வந்து பாகு பண்ணிவிட்டு வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இதில் அப்படியே சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு ஊற்றிடலாம். இப்போ மாவு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் அரிசி அரைக்கும் போதே ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துடணும். மாவு வந்து இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். நமக்கு தோசை மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த ஸ்நாக் வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும். அதனால இந்த அளவுக்கு லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நெய்யில் வந்து தேங்காய் முந்திரியை வறுத்துட்டு சேர்த்துடலாம். ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை கப் தேங்காய் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பும் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமானதும் நம்ம அந்த மாவில் கொட்டி நல்லா கலந்துடணும். இந்த தேங்காய் சேர்க்குறது தான் இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரே கொடுக்கும். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவில் கொட்டி நல்லா கலந்துடலாம். இப்போ இதை மாவில் கொட்டி நல்லா இதை கலந்துடலாம். அவ்வளோதான், மாவு வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம எந்த மோல்டில் வேணாலும் ஊற்றி வேக வைக்கலாம். நீங்கள் இதை ஸ்டீல் பிளேட்டில் கூட நெய் தடவிட்டு இதை ஊற்றி வேக வைக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பாத்திரத்தில் தான் ஊற்றி வேக வச்சுருக்கேன். அஞ்சரை பெட்டியில் இருக்கிற இந்த மாதிரி சின்ன கிண்ணம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்டீல் பாத்திரம் வேணாலும் எடுக்கலாம். கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை ஊற்றி வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இதில் முக்கால் பாகம் வந்து நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிட்டு இதை வந்து வேக வைக்கணும்.
நீங்கள் இதை ஸ்டீல் பிளேட்டில் ஊற்றி வேக வச்சிங்கனாலும் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரு குக்கரில் தண்ணி நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இதை வேக வைக்கணும். இது ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் நமக்கு கையில் ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. சூடாக இருக்கும்போது கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மோல்டுலேருந்து லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த ஸ்நாக் ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சதுனால தேங்காய் பால் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு ஒரு புட்டிங் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த சாஃப்டான ஒரு ஹெல்தி ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. எண்ணெய் இல்லாத, வெள்ளை சர்க்கரை இல்லாத ஒரு ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபி வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு புட்டிங் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் கட் பண்ணி காட்டியிருக்கேன். நல்ல சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கு இதில் ஏலக்காய் பொடி வாசனையும் தேங்காய் பாலோட வாசனையும் மட்டும்தான் இருக்கும். நம்ம அரிசியில் செஞ்சதுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும்.